ரீல்ஸுங்க. ரீல்ஸில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த ரெண்டு நாளில் வந்து நம்ம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் சேனல் மூலிமா விற்பனை செஞ்ச மாடுகள் கன்றுகளை பற்றி பார்த்த பார்க்க போகிறோமுங்க. வீடியோவில் முதல்ல பார்த்துருந்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் விலை போட்டிருந்தோம். நம்ம முப்பத்தொம்பது ரூபாய்க்கு நேற்று வந்து விற்பனை செஞ்சுருந்தோமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் வந்து நம்ம ஒரு பதினோராயிரம் ரூபாய் அப்படின்ட்டு மயிலக்கன்று காலக்கன்று போட்டிருந்தோமுங்க. காங்கேயம் கன்று அதுவும் வந்து விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி கன்று இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தோமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்து நம்ம நண்பர் ஒருத்தர் எடுத்திருக்காருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு காராம்பசு கிடாரி கன்று விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. இது வந்து மயில காலக்கண்ணுங்க. நல்லா ரட்டத்து அமைப்பில் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு புறமாடு நல்ல வால் சன்னத்துலேங்க தாடக்குடி இல்லாமல் நல்ல கண்ணாக போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து பொள்ளாச்சிக்கு வந்து விற்பனை ஆயிருக்குதுங்க. அடுத்து பார்க்குறது காரி காலக்கண்ணுங்க. இது வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு விற்பனை விலை போட்டிருந்தோம். பல்லடத்தை சேர்ந்த ரெகுலரைஸ் வளர்த்தறக்கு நண்பர் வந்து எடுத்திருக்காருங்க. இது வந்து அனுசரித்து கொடுத்துருந்தோம்ங்க. இருபத்தி ஆறு ஐநூறு அப்படிங்கிற மாதிரி அனுசரித்து கொடுத்துருந்தோம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் மற்றும் ஜெர்சி கிராஸ் முட்டை கிடாரின்னு சொல்லி போட்டிருந்தோம்ங்க. முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் விலை போட்டிருந்தோம். ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு வட இந்திய கன்று வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட நேரம் ஒரு எட்டு லிட்டர் கறக்குன்னு சொல்லி ரிசல்ட் கொடுத்துருந்தாருங்க. அதே நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரி வந்து மீண்டும் இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காருங்க. இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் வாங்கணும்னாலும் சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு போடுவோங்க. பார்த்துட்டு நீங்கள் வாங்குறவங்க தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க.
இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனலில் போடலைங்க. இருபத்தி ஏழாயிரம் விற்பனை விலை அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேஸ்புக் ரீல்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் போட்டிருந்தோம்ங்க. இது வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலரைஸ் பயன்படுத்துறதுக்காக வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல கன்றுகளும் அதிக அளவில் தேடிட்டு இருக்கிறங்காட்டி இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டதையும் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். போஸ்ட் பண்ணதையும் உடனடியாக விற்பனை ஆயிடுது. இது இருபத்தி ஏழாயிரம் விற்பனை விலை நம்ம சொல்லியிருந்தோம்ங்க. இருபத்தஞ்சி ஐநூறுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். டெய்லியும் மாடுகள் கன்றுகள், அதாவது காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே வந்து நம்ம ரேக்லரேஸ் பயன்பாட்டுக்கு, ஜல்லிக்கட்டு பயன்பாடுகளுக்கு, தெருவிடுறது கிருஷ்ணகிரி மாவட்டம், திரு திருவண்ணாமலை மாவட்டத்தில், ஒசூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக அனுப்பிச்சிட்ருக்கிறோமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கோவை மாவட்டத்துக்கு வந்து போயிருக்குதுங்க. நல்ல ரெட்டத்தை நம்பியில் கருக்காமலையில் வரக்கூடிய கன்று, நல்ல புறமாடு ஏற்றம், நல்ல வால் சன்னமுங்க, வால் அடக்கம், நல்லா நிறக்கால் மயிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த நம்ம சிலை எருது போடுறது, அதாவது மணப்பாறை திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிலை எருதுன்னு சொல்லுவாங்க. அதுகளுக்கெல்லாம் வந்து பால் மயிலை அப்படின்னு சொல்லி கன்றுகள் கேட்பாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேக்லரேஸ் நண்பர்கள் அதிக அளவில் விரும்பி வாங்கக்கூடிய கன்றுகள். நல்ல நிறக்கால் மயிலைங்க. நிறக்கால் மயிலை அப்படின்னா வந்து நல்லா கால் கருப்போட அந்த கருவண்ணியோடைங்க, ஒரு கருக்கா மயிலையும் நான் ஃபுல் கருக்கா மயிலையும் இல்லாமல் பால் மயிலையும் இல்லாமல் நாலு கால் கருப்போட விரும்பி வாங்குறது வாங்குவாங்க. இந்த கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்றுங்க. இது வந்து விற்பனை விலை அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தோம்ங்க. இது வந்து உடுமலைப்பேட்டை, அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்த நண்பர்கள் வாங்கியிருக்கிறாங்க. குடிமங்கலத்து பக்கத்தில் ரெண்டு கன்று ஜோடியாக போகுதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சி நல்ல முறையாக வந்து காயடித்து காது வாட்டி நல்ல தரமாக மேய்ச்சி ரேக்லா ரேஸுக்கு பயன்படுத்துறதுக்காக வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுவும் அனுசரித்து முன்ன பின்ன நம்ம கொடுத்துருக்குறோங்க. போடக்கூடிய ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. போடுற ரேட்லேருந்து நம்ம முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு பதிவுகள் போடுறோம். குறைஞ்சது ரெண்டு பதிவாவது போடுவோங்க. ரெண்டு பதிவுமே வந்து விற்பனை ஆயிருங்க. டெய்லியும் வந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். டெய்லி இரண்டு அல்லது மூணுன்னு போட்டால் கூட மாதம் ஒரு எழுபதுலேருந்து ஒரு எண்பது தொண்ணூறு கன்றுகள் மாடுகள் வரைக்கும் நம்ம கால்நடைகள் விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறியிலிருந்து கோயில் மாடுகளுக்கு, அதாவது சலகிறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது சல சலைகிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஓட்டத்துக்கு கோயில் மாடுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க, காயடிச்சு விட்டுருவாங்க. ஆனால் வந்து மூக்கணம் குத்தப்பட மாட்டாங்க. அந்த எருது வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியை வாங்கிட்டு போனதால எருதாகி வயசாகி நம்ம முதிர்ச்சி அடைந்து போகிற வரைக்கும் வந்து மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குங்க. இந்த கன்று நம்ம இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனை பதிவு போட்டிருந்தோம். திருச்சி மாவட்டம் முசிறியிலேருந்து வந்து நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டாங்க. அது டெலிவரி ஏற்றக்கூடிய வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. இந்த மாதிரி டெய்லியும் வந்து விற்பனை பதிவு வேணும், டெய்லியும் தொடர்ந்து பார்க்கணும், நம்மளும் மாடுகள் கன்றுகள் அலைச்சல் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து நம்ம ஃபோன் மூலிமா வாட்ஸ்அப் மூலிமா பார்த்து வாங்கணும், யூடியூப் மூலிமா இன்ஸ்டாகிராம் மூலிமா பார்த்து வாங்கணும்னா நம்ம கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிங்கன்னா டெய்லி வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.